இன்றைக்கி சமையல் கொஞ்சம் சீக்கிரமாக செஞ்சுட்டாங்க. மணி ஆகுது பாருங்கள், 12. 12 மணிக்குள்ளே இவ்வளோத்தையும் அங்கே பண்ணிட்டாங்க. சாப்பாடு, சாம்பார், ரசம், வத்தல், உருளைக்கிழங்கு எல்லாம் பண்ணிட்டாங்க. நம்ம வீட்டில் இதுதான் இன்றைக்கி சமையல், சனிக்கிழமை சமையல். வாங்க சாப்பிடலாம். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Climate எப்படி உங்கள் ஊரில்? நம்ம ஊரில் இப்போதைக்கு காலைல கொஞ்சம் வெயில் அடிச்சுது, இப்போ ரொம்ப டல்லாக இருக்குது. சென்னை வேளச்சேரியில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு, அவ்வளோ வெயில் இல்லை, கிளைமேட் நல்லா இருக்குது. ஒரு நிமிஷம் இருங்க. ஓகே, எங்கே கிளம்பிட்டேன்னா மாமியார் வந்திருக்காங்களா, பவானி அவங்க அம்மா. போய் செக் போஸ்ட் போய் கூட்டின்னு வரணும், அதான் போயின்னு இருக்கேன். அங்கே பாருங்க எவ்வளோ கூட்டம் இருக்குது. இந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி கூட்டம் வந்து நிற்குவாங்க. இருக்குங்க வீடு பக்கத்துலேயே. ஊர்லலாம் வந்து பார்ப்பாங்க அவரை லைனாக. அவங்க வண்டி ஃபார் எக்ஸாம்பிள் தூத்துக்குடியில் கூட வண்டி வந்திருக்கு பாருங்கள். தூத்துக்குடி, ராமநாதபுரம், ரொம்ப லாங்கில் இருந்தாலும் வருவாங்க. எவ்வளோ கூட்டம் இருக்கு பாருங்க. இப்போ கம்மி நான் சொல்கிறது, போக போக கூட்டம் நிறைய வந்துன்னே இருப்பாங்க. ஓகே, செக் போஸ்டிங்கு ஜஸ்ட்டு ஒரு 1.5 கிலோமீட்டர் தான். பட் அங்கே நடந்து வர்றது கஷ்டமாக இருக்கும். நம்ம வீடு அது ஒரு இது, செக் போஸ்ட்லேருந்து வீடு கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் வரும் நடந்து வரணும். எப்போனாச்சும் கொஞ்சம் ரோடெல்லாம் போட்டிருக்காங்க. அப்போல்லாம் வந்த புதுசெல்லாம் செம்மண் ரோடு ஃபுல்லாக சொத்த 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 சொத்தன்னு இருக்கும். ஏன்டா இந்த ஏரியாவுக்கு வந்தேன்னு இருக்கும். இப்போ கொஞ்சம் நல்லா பட்டுச்சு. ஓகே, கிளைமேட் மட்டும் சூப்பராக இருக்குது. காமிக்கிறேன் பாருங்க, மேலே அங்கே சரியாக காமிக்கல. மழை பெய்யுமான்னு தெரில எனக்கு. ஆனால் நல்லா கிளைமேட் செம்மையாக இருக்குது இன்றைக்கி. சூரியனே அவ்வளோ தெரியல, சும்மா ஜம்முன்னு இருக்கு கிளைமேட். ஏதோ நினைவுகள் கனவுகள் மனதிலே மலருதே, காவேரி ஊற்றாகவே காற்றோடு காற்றாகவே மனம் காண்பதில் தான் ஏதோ. சரி, போய் கூட்டின்னு வந்துடுறாங்க. உங்கள் டூல் ஓட்டுறவங்க தெரியும், கார்பெண்ட் மட்டும் போனால் செம்ம காண்டாக இருக்கணும் நம்மளுக்கு. சரி, அங்கே வந்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். பவானி எங்கள் அம்மா வந்துட்டாங்க. உங்கள் கொள்ளு பேரனை பார்த்துட்டு இருக்காங்க. உங்கள் அம்மா கொடுத்து வச்சாங்க. ஏன் சொல்லு? கொள்ளு பேரனை பார்க்குறாங்க. நம்மளாம் கொள்ளு பேரனை பார்க்க முடியுமா? அதுக்காக கொடுப்பேன். அவன் வந்தோடனே விளையாட போயிட்டாங்க பேரன் கூட. கூடு உங்கள் அம்மாவை.
மா அம்மா, ஒரே நிமிஷம் இந்த போற.
என்ன?
இங்கே வாங்க. உங்கள் கொள்ளு பேரன் என்ன பண்ணுறான்?
கொள்ளு பேரனா சூப்பர்.
இப்போதான் சொல்லுங்க, நீங்களாம் கொடுத்து வச்சவங்க, ஒரு கொள்ளு பேரனை பார்க்க முடியுது, எங்களால் பார்க்க முடியுமா முடியாது தெரியல.
எல்லாம் முடியும் முடியும்.
அதெல்லாம் கஷ்டம். நீங்கள் பார்த்துட்டீங்க இல்லை, உங்கள் அம்மா பார்த்துருவாங்க கொள்ளு பேரனை. வந்தோடனே சந்தோஷம். கிருஷ்ண வேஷம் போட்டிருந்தோம் போன வாரம். அதை பார்த்துட்டு வரணும் வரணும்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்துட்டாங்க. என்ன வேலை கலடா பண்ணிட்டு இருக்கானே. பர்த்டேக்கு அவனை பார்ப்பீங்க எல்லாருமே. அவ்வளோ சந்தோஷம் பாருங்க அம்மா மூஞ்சில. பேரன் பார்த்ததே எனக்கு சந்தோஷம்னா கொள்ளு பேரனை பார்த்து அவ்வளோ எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். சமையல் ஆயின்னு இருக்கு. உருளைக்கிழங்கு சின்ன சிம்மில் வச்சுருக்காங்க. அது நான் இன்னும் ஒன்று சொல்ல வந்தேனே. நான் ஏன் சொல்கிறேன்னா உண்மை தானே. இந்த இப்போ இருக்கிற சாப்பாடு எல்லாமே கெமிக்கல் இல்லையா? எல்லாத்துக்கும் கெமிக்கல் கலந்துருக்காங்க. நான் சின்ன வயசில் போயிட்டு எங்கள் அம்மா கீரை வாங்கி வர சொல்லுவாங்க. கீரையில் ஏகப்பட்ட ஓட்டை இருக்கும், கீரையில் ஓட்டை இருக்கும், கழுவிகள் அதை செய்வாங்க. காலிஃப்ளவர் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. எங்கள் அப்பா கூட நான் போவேன் மார்க்கெட்டுக்கு. என்னோடய 10 வயசு 15 வயசு இருப்போம். பெரிய பெரிய காலிஃப்ளவராக இருக்கும். பட் காலிஃப்ளவர் கட் பண்ணால் எல்லா காலிஃப்ளவரும் இவ்வளோ கனத்துக்கு நீட் நீட்டாக புழுங்க இருக்கும். அதை திறந்து பார்க்க. அதே மாதிரி நெல்லில் புழு இருக்கும், அரிசியில் புழு இருக்கும். என்னது அது, ஒரு கிலோ கத்திரிக்காய் வாங்கினா அதில் அரை கிலோ முக்கால் கிலோ கூட உள்ள ஓட்டை இருக்கும், பூச்சி இருக்கும். அதெல்லாம் இயற்கையானது, அதெல்லாம் சாப்பிட்டா ஒன்றும் ஆகாது. ஆனால் இப்போ கத்திரிக்காய் பல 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 பலன்னு இருக்குது. இவ்வளோ பெருசு இவ்வளோ நீட்டு கத்திரிக்காய்லாம் இருக்குது, ஹைப்ரிடு. எல்லாம் மரபணு மாற்றத்தால் இப்போ இருக்கிற மனுஷங்களோட ஆயுசு கம்மியாயிடுச்சு. நான் உண்மையாக இல்லையா சொல்லுங்கள்? ஒன்றும் இல்லை. வெண்டைக்காய் நம்ம இந்த சுகாதாரத்துறை மொத்த செக்கிங் வருவாருங்க ஒரு ஆஃபீஸரு, ஒரு ஒரு கடையாக போவார். அதை பார்த்து நான் மனசு பயங்கரமாக இருந்துச்சுங்க. அது நான் அவர் சொல்கிறாரு, அந்த கடைக்கு போயிட்டு நான் உள்ளே பார்த்து நான் வெடிச்சிட்டேன்னாரு. அவர் எந்த அளவுக்குன்னா அதை வீடியோவில் நான் பார்த்தேன். ஒரு ஃப்ரூட் ஜூஸ் கடை உள்ள போகிறாரு, ஒரு கூடை நிறைய மாம்பழம் வச்சுருக்காங்க, சப்போட்டா என்னமோ வச்சுருக்காங்க. எல்லாமே எலி கடிச்ச பழம், எல்லாமே எலி கடிச்ச பழம். ஓட்ட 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 ஓட்ட. அவர் சொல்ல, இதை நான் ஜூஸ் போட்டு தரேன் நீ சாப்பிட்றியான்னு கேட்குறாரு. நான் அவன் கம்முனுங்கிறான். அவன் முதல்ல கடைக்கு சீல் வைங்க, க்ளோஸ் பண்ணுங்கன்ட்டாரு. ஆனால் அதை பார்த்தா நம்மளுக்கு பயமாக இருக்கு. எல்லாமே அழுகி போய் குழகணும். அது என்ன பண்ணுறோம், நம்ம கண்ணு தெரியாமல் உள்ளே போயிட்டு சக்கரை போட்டு சன்னை சுற்றி தந்தாலும் நல்லா டேஸ்ட்டாக சாப்பிடுவோம். உடம்புக்கு எவ்வளோ கெடுதி. ஸோ இப்போ இருக்கிறது அதான் சொல்கிறேன் இல்லையா, அந்த காலத்தில் இந்த மாதிரிலாம் மருந்தே உணவுனா வியாபாரம் வந்து மக்களுக்கு நல்லபடி சேரணும்னு சொல்லிட்டு தான் அந்த காலத்தில் நினச்சாங்க. இப்போ வந்து வியாபாரமே வந்து லாபம் நோக்கத்துக்கு மட்டும்தான் ஆயிடுச்சு. நம்ம நல்லா இருந்தால் சரி, நம்மளுக்கு காசு இருந்தால் சரி, எவன் எப்படி சீர்கெட்டு போனாலும் பரவாயில்ல, அப்படி ஆயிடுச்சு. ஒன்றும் இல்லைங்க, ஒரு 25 வருஷம் முன்னாடி பிரியாணின்னு நிறைய ரொம்ப ரேர். பிரியாணி 25-30 வருஷம் முன்னாடி பிரியாணினா எங்கன்னா ஒரு ஹோட்டலில் தான் கிடைக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ரோடுக்கு 4 கடை பிரியாணி கடை இருக்குது. அஜினமோட்டோ வாரி போட்டுறோம். அஜினமோட்டோ உடம்புக்கு நல்லதா நல்லது இல்லையா தெரில, கணையங்கள் கெட்டு போகும்னு சொல்கிறாங்க. இருக்கிற ருசியை அதிகப்படுத்தி காமிக்கிறது அஜினமோட்டோ தான். ஸோ இதெல்லாம் நான் வெண்டைக்காய் அது அவர் சுகாதாரத்துறை செக்கிங் வருவார் இல்லையா, வெண்டைக்காய் எடுத்துகிட்டு ஒயிட் டிஷ்யூவில் துடைக்கிறாரு, பச்சையாக வருது. தர்பூசை கட் பண்ணிவிட்டு பிரித்து ஒயிட் டிஷ்யூவில் துடைக்கிறாரு, சிவப்பாக வருது.
இதெல்லாம் சாப்பிட்டா என்ன ஆகுது? எந்த ஊரில் எங்கள் சிக்கன் பச்சை கலரில் இருந்திருக்கு, சிவப்பு கலரில் இருந்திருக்கு? அவர் கேட்குறாரு. ஒரு கடையில் சிக்கன் சிவப்பாக தொங்க விட்டு ஃப்ரை ஆகுது, பச்சையாக தொங்க விட்டு அது அவர் கேட்குறாரு, எந்த ஊரில் கோழி பச்சையாக இருக்குது? நான் யூடியூப்பில் தான் பார்த்தேன். அந்த ரசாயனம் வயிற்றுல போச்சுன்னா கேன்சர் வருமா? அதை நம்ம சாப்பிட்றோம். அதான் சொல்கிறேன், எங்கள் மாமியார் வந்து கொள்ளு பேரனை பார்த்துட்டாங்க. எங்களால கொள்ளு பேரனை பார்க்க முடியுமா பார்க்க முடியாது தெரியல. எல்லாருக்கும் உயிரோடு இருக்கணும்னு தான் ஆசை. பட் இப்போ இருக்கிற சூழ்நிலையெல்லாம் அது ரொம்ப கஷ்டம். சரி, பார்க்கலாம் என்ன சமையல்ன்ட்டு. நான் பேசினா தொந்தரவு பேசினே இருப்பேன் உங்ககிட்ட. சரி, கெட்ட கொஞ்சம் மாதிரி இருக்கலாம் ஹேர் ஸ்டைல்லாம் ஒன்றும் இல்லை. மோகன்லால் மாதிரி 2-3 வீடியோஸ் பண்ணேன், அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். Okay, thank you. Okay, சாப்பாடு வடிச்சிருக்காங்க. என்ன சமையல் பார்க்கலாம். வத்தல் வறுத்து வச்சுருக்காங்க. Right, okay. எங்கள் ஒய்ஃப் எப்போவுமே பூண்டு ரசம் தான். பூண்டு ரசம்னா வேறு லெவலில் பண்ணுவாங்க. ஸோ பூண்டு ரசம், வத்தல், கரண்டியை மாற்றி போட்டேன். கத்திரிக்காய், சாரி முருங்காய், வாழைத்தண்டு போட்டு ஒரு சாம்பார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வாழைத்தண்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாம்பார் பிடிக்காது, என்ன பண்ணுறது, சனிக்கிழமை ஆச்சே. உருளைக்கிழங்கு வறுவல். இன்றைக்கி நம்ம வீட்டில் இதான் சமையல். இன்றைக்கி சமையல் கொஞ்சம் சீக்கிரமாக செஞ்சுட்டாங்க. மணி ஆகுது பாருங்கள், 12 மணிக்குள்ளே இவ்வளோத்தையும் எங்கள் ஒய்ஃப் பண்ணிட்டாங்க. சாப்பாடு, சாம்பார், ரசம், வத்தல், உருளைக்கிழங்கு எல்லாம் பண்ணிட்டாங்க. நம்ம வீட்டில் இதான் இன்றைக்கி சமையல், சனிக்கிழமை சமையல். வாங்க சாப்பிடலாம். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.